மௌரிய பேரரசின் சிம்ம ஸ்வப்பனமாய் திகழ்ந்த சாணக்கியர் குற்ற உணர்வால் உயிரிழந்தார் என்று உங்களுக்கு தெரியுமா? மகாஞானி சாணக்கியரின் இறப்பு மர்மமான ஒரு விஷயமாக இன்றளவிலும் பார்க்கப்படுகிறது. அதில் உலாவரும் கதைகள் ஏராளம். அதில் அதிகமான மக்களால் நம்பப்படுவது குற்ற உணர்ச்சியில் உண்ணாமல் நோன்பிருந்து அவர் உயிர் விட்டார் எனும் கருத்தாகும். அப்படி என்ன குற்ற உணர்விற்கு ஆளானார் அந்த பேரரசன்? இந்த குறுங்கானொலி அதை உங்களுக்கு விளக்கும். சாணக்கியர் தினமும் சந்திரகுப்தரின் உணவில் சிறிதளவு விஷம் கலந்து கொடுத்தார். விஷத்திற்கு எதிராக சந்திரகுப்தாவின் உடல் எதிர்ப்பு திறன் பெற வேண்டும் என்பதற்காக. ஆனால் ஒரு நாள் சந்திரகுப்தர் உணவில் விஷம் கலந்திருந்தது தெரியாம அந்த உணவை தனது கர்ப்பிணி மனைவி துர்தராவுடன் பகிர்ந்தார். துர்தரா நிலைகுலைந்து கீழே விழுந்தாள். உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தாள் அவள். செய்தி சொல்லப்பட்டது சாணக்கியருக்கு. சாணக்கியர் அறைக்குள் வந்தார். அவர் ஒரு அதிரடியான முடிவெடுத்தார். துர்தராவின் வயிற்றை கிழித்து குழந்தையை பாதுகாப்பாக எடுத்து உயிரை காப்பாற்றினார். எனினும் ஒரு துளி விஷம் அந்த குழந்தையின் தலையை தொட்டுவிட்டது. அதனால்தான் அவன் பிந்துசாரன் என்று அழைக்கப்பட்டான். உன் தாய் பிரசவத்தின் போது உயிரிழந்து விட்டாள் என்று சொல்லி வளர்க்கப்பட்டான் பிந்துசாரன். காலப்போக்கில் சந்திரகுப்தர் சிம்மாசனத்தை துறந்து ஜைன சமயம் ஏற்றதும் பிந்துசாரரே மௌரிய சாம்ராஜ்யத்தின் மன்னனாக ஆனார். தன் தாய் துர்தராவின் மரணத்தின் உண்மையான காரணம் அறிந்த பின் பிந்துசாரர் சாணக்கியரை குற்றம் சாட்டினார். சந்திரனின் உயிரை காப்பாற்ற எடுத்த பயிற்சியில் ஒரு பாவமும் அறியாத கர்ப்பிணி உயிரிழந்ததை நினைத்தும் பிந்துசாரர் குற்றம் சாட்டுவதையும் பொறுக்க முடியாத சாணக்கியர் தன் உயிரை மாய்த்துக் கொள்ள முடிவெடுத்தார். உணவு உண்ணாமல் நோன்பிருந்து உயிர் மாய்த்துக் கொள்ள தீர்மானித்து அதை நிறைவேற்றினார். பிந்துசாரர் மன்னிப்பு கேட்டும் சாணக்கியர் மனதை மாற்ற முடியவில்லை. ஒரு பேரரசையே கட்டிக்காத்த மதி விதியால் மடிந்தது.